நான் தான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று நினைப்பவர்களுக்கு தான் இந்த கதை. கடைசி வரை பாருங்கள். ஒரு காலத்தில் பெரிய ராஜா இருந்தார். அவருக்கு அளவற்ற செல்வம், வலிமை மற்றும் புகழ் இருந்தது. இதனால் அவருக்குள் பெரும் ஆணவம் குடிகொண்டிருந்தது. தன்னை யாராலும் வெல்ல முடியாது என்று கர்வம் கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் தன்னுடைய அரச சபையில், இந்த உலகில் என்னை விட சிறந்தவர் யாரும் இல்லை, நான் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும், என்னிடம் இல்லாதது எதுவும் இல்லை என்று பிரகடனம் செய்தார். அமைச்சர்கள் அனைவரும் அமைதியாக இருந்தனர். ஆனால் ஒரு வயதான துறவி மட்டும் மெல்ல சிரித்தார். ராஜா துறவியின் சிரிப்பைக் கண்டு கோபமடைந்தார். என்னை கண்டு ஏன் சிரிக்கிறீர்? என் வார்த்தையில் தவறு ஏதும் உள்ளதா என்று கேட்டார். துறவி பணிவுடன், மன்னா, தாங்கள் சொல்வது உண்மைதான். ஆனால் தங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் உணர்த்த விரும்புகிறேன். நாம் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் இயற்கையின் முன் நாம் அனைவரும் வெறும் சிறு துளிகள்தான் என்றார். ராஜா துறவியின் பேச்சை கேலி செய்தார். இயற்கையா? நான் இயற்கையையும் என் கட்டுக்குள் கொண்டு வருவேன் என்று ஆணவத்துடன் கூறினார். துறவி புன்னகைத்து, மன்னா, நாளை காலை நீங்கள் உங்கள் படைகளுடன் அருகிலுள்ள கடலுக்கு வாருங்கள். நான் உங்களுக்கு ஒரு உண்மை காட்சியை காண்பிக்கிறேன் என்றார். மறுநாள் காலை ராஜா தன் பெரும் படையுடன் கடலுக்கு வந்தார். அலைகள் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தன. துறவி அலைகளை நோக்கி சென்று ஒரு சிறு கிண்ணத்தில் கடல் நீரை அள்ளினார். பிறகு ராஜாவை நோக்கி, மன்னா, இந்த ஒரு கிண்ணம் நீரை நீங்கள் வற்ற வைக்க முடியுமா என்று கேட்டார். ராஜா சிரித்தார். இது என்ன சிறுபிள்ளைத்தனம்? ஒரு கிண்ணம் நீர் என்ன? இந்த சமுத்திரத்தையே என்னால் வற்ற வைக்க முடியும். துறவி அமைதியாக, மன்னா, இந்த கிண்ணத்தில் உள்ள ஒரு துளி நீர் கூட இந்த கடலின் ஒரு அங்கம்தான். நீங்கள் கிண்ணத்தில் உள்ள நீரை வற்ற வைக்கும் முன் நீங்கள் கூறியது போல் இந்த கடலையே வற்ற வையுங்கள் பார்க்கலாம் என்றார். ராஜா வியப்புடன் துறவியை பார்த்தார். அலைகள் தொடர்ந்து ஆர்ப்பரித்தன. அந்த கடல் பரப்பை கண்டதும் தன்னுடைய வலிமை எவ்வளவு அற்பமானது என்பதை ராஜா உணர்ந்தார். அவரது ஆணவம் அடியோடு மறைந்தது. அந்த அலைகளின் ஒரு சிறு துளிக்கு கூட நான் ஈடாக மாட்டேனே, இந்த இயற்கையை விட பெரியவன் என்று எப்படி சொல்ல துணிந்தேன் என்று வெட்கப்பட்டார். அன்றிலிருந்து ராஜா தன் ஆணவத்தை கைவிட்டு பணிவுடன் ஆட்சி செய்ய தொடங்கினார். அவர் கற்றுக்கொண்டது இதுதான். நாம் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் இந்த உலகின் இயற்கை சக்திக்கு முன் நாம் அனைவரும் சிறிய தூசு போன்றவர்கள்தான். உண்மையான வலிமை என்பது நம் பணிவிலும் இயற்கையை மதிப்பதிலுமே உள்ளது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க நண்பர்களே.